பிரான்சின் Eure பகுதியில் சுப்பர் மார்க்கெட்டுகளுக்கு செல்பவர்கள் அடையாள அட்டையுடன் செல்ல வேண்டும் என்ற நடைமுறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் பல வருடங்களாக பொருட்களை எடுத்துச் செல்லும் டிராலிகள் திருடப்படுவதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திருட்டை கட்டுப்படுத்துவதற்காக புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக டிராலிகள் கார் நிறுத்துமிடங்களில் சுய சேவை ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் இனிமேல் வாடிக்கையாளர்கள் டிராலிகள் பெற விரும்பினால் கடை வரவேற்புக்கு செல்ல வேண்டும். மேலும் தங்கள் அடையாள அட்டைக்கு ஈடாக டிராலிகள் வழங்கப்படும் எனவும் சூப்பர் மார்க்கெட் மேலாளர் தெரிவித்துள்ளார். டிராலிகள் எடுத்து வரும் வாடிக்கையாளர்கள் பொருட்கள் கொள்வனவு செய்துவிட்டு இதனை காரில் எடுத்துச் செல்கிறார்கள். இதனால் டிராலிகளை எங்களிடம் கொண்டு வாருங்கள், நாங்கள் ஆவணத்தை திருப்பி தருகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சில நாட்களில் கார் நிறுத்துமிடத்தில் டிராலிகள் எதுவும் இல்லை. நாங்கள் கடந்த ஆண்டு 600 டிராலிகள் வாங்கினோம். தற்போது எதுவும் இல்லை. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் 150 டிராலிகள் வேறொரு கடையில் மீளவும் பெற்றோம். தற்போது மீண்டும் எதுவும் இல்லை. ஒவ்வொரு டிராலிகளுக்கு 80 முதல் 130 யூரோக்கள் வரை செலவாகும். இந்த நிலையில் நாடு முழுவதும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் இவ்வாறான நிலை காணப்படுவதனால் இதனை ஏனைய சூப்பர் மார்க்கெட்டுகளும் பின்பற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிராலிகள் கிடைக்காததன் காரணமாக சிரமங்களுக்கு உள்ளான வாடிக்கையாளர்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு வரவேற்பு வெளியிட்டுள்ளனர்.